ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் இன்னையான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா நான் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ யமுனாவுடைய அம்மா இருந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, என்ன கங்கா நடக்குது, இந்த காவேரி கூட இந்த யமுனா அப்படி சண்டை போட்டா நான் எக்ஸாம் எழுதவே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா, காவேரி தனியாக கூட்டின்னு போய் பேசுனதுமே யமுனா எக்ஸாம் எழுத போகிறேன்னு ஒத்துக்கிட்டாலே. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, அம்மா இப்போ யமுனா எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வரட்டுமா, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, அம்மா நானும் தங்கச்சி கூடவே போறோமா, அவ எக்ஸாம் எழுதிட்டு வரா வரையும் அங்கே இருந்து கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க எதுக்காக என் கூட வரீங்க, நான் எக்ஸாம் எழுத போறேன், நீங்க இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இல்லை யமுனா நானும் உன் கூட வந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி சொன்னதை கேட்டு கங்காவும் காவேரி அம்மாவும் காவேரி மேல சந்தேகப்படுறாங்க. இப்ப விஜய் இருந்துட்டு, என்ன யமுனா எக்ஸாம் எழுதுறதுக்கு தானே போற, வேணும்னா நான் கார்ல கூட்டின்னு போய் விட்டுட்டு வரேன் வா யமுனா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போறாங்க. இப்ப விஜய் காவேரி கிட்ட, என்ன காவேரி எப்ப பாரு தொண தொணன்னு ஏதாச்சும் பேசிட்டே வருவ, எதுவுமே பேசாம அமைதியா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, மாமா எவ்வளோ நல்லவங்க, மாமா அக்கா மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க, ஆனா அக்கா இருந்துட்டு மாமாவை ஏமாத்துறாளே அப்படின்னு நினைச்சு திட்டிக்கிட்டு வராங்க. இப்ப நிவின் இருந்துட்டு, ஐயோ என்னால ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெடக்கூடாது, யமுனா கண்டிப்பா எக்ஸாம் எழுத போகணுமே, நம்ம யமுனா கிட்ட போயிட்டு பேசி ஆகணும்னுட்டு இப்ப யமுனாவை பார்க்கறதுக்கு காலேஜுக்கு வராங்க. இப்ப நிவின் காவேரியை பார்த்ததுமே காவேரி கூட போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி நிவினை பார்த்ததுமே ரொம்பவே கோவப்பட்டு, இப்போ நீ இங்க எதுக்காக வந்த, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பி போயிடு, நீ என்னை கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டியா நிவின், ஒழுங்கா போ யமுனா வர்றதுக்குள்ள அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுனது எல்லாமே யமுனா கேட்டுட்டு, அக்கா என்னக்கா நடக்குதுங்க, நிவினுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன நிவின் கூட நீங்க பேசிட்டு இருக்கீங்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையாக்கா, விஜய் மாமா எவ்வளோ நல்லவங்க, அவங்கள போய் நீங்க ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களே. யமுனா சொன்னதை கேட்டு நிவின் ரொம்பவே கோவப்பட்டு, இங்க பாரு யமுனா, என்ன தெரிஞ்சதுன்னு நீ பேசிட்டு இருக்க, காவேரி மேல எந்த தப்பும் இல்லை, அவங்கள பத்தி எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சா நீயே ரொம்பவே ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் சொன்னதை கேட்டு காவேரி இருந்துட்டு, நிவின் எதுவுமே சொல்ல வேணாம், நீங்க உன்னுடைய வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.